Hello friends, welcome to home plate creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6-7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில. அடுத்து நான் 2 மீடியம் சைஸ் ஆனியனை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளி வந்து நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்குறதுக்குள்ளே நான் இன்றைக்கி பச்சை சுண்டைக்காவை எடுத்திருக்கேன். இதை நல்லா இடித்து விதையெல்லாம் எடுத்து ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச சுண்டைக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நான் இன்றைக்கி ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இதை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக நான் இன்றைக்கி ஒரு 1/2 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடைசியாக மல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி. நீங்கள் சுட சுட சாதத்தில் இந்த குழம்பு கூட ஒரு அப்பளமோ வத்தலோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.